சொரியாசிஸ்க்கும் பாத்தீங்க அப்படின்னா முடக்குவாதத்துக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரெண்டுலயுமே சிஆர்பி புரோட்டீன் அதிகமா இருக்கும்.
ஆ.
அது இம்யூனோ புரோட்டீன்ஸ் நம்மளுக்கு அதிகரிச்சு வர்றதுனாலதான் இந்த ப்ராப்ளமே நம்மளுக்கு உருவாகுது, சரியா? அப்போ அந்த இம்யூனோ புரோட்டீன் நம்மளுக்கு பிளட்ல நம்மளுக்கு அதிகமா இருக்கும் இல்லையா, அதை கம்மி பண்ணணும். நம்ம முடக்குவாதத்துக்கு நம்ம எடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளும் இந்த இதுக்கு தாராளமா நம்ம எடுக்கலாம். அப்படி எடுக்கிறப்போ நம்மளுக்கு பெயின் வந்து கம்ப்ளீட்டா நம்மளுக்கு குறைஞ்சிரும், நல்லா சரியாகவும் சேரும். அப்புறம் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் சிஆர்பி புரோட்டீனும் இல்லாட்டி சிசிபி இல்லாட்டி இஎஸ்ஆர் ஏதோ ஒண்ணு இல்ல இந்த மூணுமே எடுத்து டெஸ்ட் பண்ணி பாத்துக்கணும். அது நல்லா நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா ஜாயிண்ட் பெயின்லாம் சுத்தமா போயிடும். இப்போதைக்கு பெயின் கொஞ்சம் அதிகமா இருந்தது அப்படின்னா பவளமல்லி இலை இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து கஷாயம் வச்சு குடிக்கலாம், நிலவேம்பு கஷாயம் வச்சு குடிக்கலாம். அதுக்கும் நல்லா பெயின் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். சிஆர்பி நல்லா குறைஞ்சிருச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு கியூர் ஆயிரும். அதே மாதிரி சிஆர்பி இஎஸ்ஆர் எல்லாமே நம்மளுக்கு ரெடியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே திருப்பி நம்மளுக்கு சொரியாசிஸ் நம்மளுக்கு வராமலும் இருக்கும். ஸோ ரெண்டுமே நம்மளுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். ப்ராப்பரா வந்து நீங்க ஆன்லைன் கன்சல்டிங் கூட எடுத்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நாங்க கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் கொஞ்சம் கரெக்டா ப்ராப்பரா கொஞ்ச நாள் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே இந்த ப்ராப்ளம் கியூர் ஆயிரும், திருப்பியும் உங்களுக்கு வராம இருக்கும்.